அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு சோககரமான ஒரு வீடியோ. டிக்டாக்ல பணம் சம்பாதிக்கலாம்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனா டிக்டாக்கால உங்களோட உயிர் எடுக்கலாம்ன்றது யாருக்கு தெரியும்? ஆம், இப்ப மலேசியான்னு நினைக்கிறேன். மலேசியா நடந்த ஒரு துன்பகரமான விடயம்தான் வைரலா போய்கொண்டிருக்கு. அதாவது ஈசா என்ற ஒரு பெண், டிக்டாக் செய்கிற பெண் தற்கொலை. அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தா இந்த கர்மம் விழுந்த நாயல், அதாவது கொமாண்டில் வந்து கருத்து எழுதுங்கள், அதாவது அந்த பிள்ளையை பற்றி கேவலமாக கதைக்குங்கள். அந்த பிள்ளை வந்து மற்றவர்களுக்கு கருத்தோ இல்லை ஒரு ஐடியாவோ கொடுக்குற பிள்ளைண்டா அதை பற்றி கேவலமாக கதைச்சு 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 அந்த பிள்ளையை ஒரு மனநோயாளி ஆக்கிவிட்டார்கள். உண்மையை சொல்ல போனால் டிக்டாக் என்றது ஒரு பைத்தியம், ஒரு பைத்திய ஆஸ்பத்திரி. இந்த ஆஸ்பத்திரியில் சேரக்கு முன்னே நீங்கள் திடமா இருக்கிறீங்கன்னு பார்த்து சேரணும். அப்படி இல்லாட்டி இந்த பக்கம் வராதீங்க, இந்த டிக்டாக் பக்கமே வராதீங்க. ஏண்டா மலேசியா, இந்தியா, அதாவது பல இடங்கள்ல இந்த தற்கொலையை நான் கேள்விப்படுறேன். கேள்விப்படும் பொழுது எனக்கே ஒரு அதாவது சாரி மன்னிக்கணும் அப்படி சொல்றேன்றது, இலங்கையிலேயும் இலங்கை பெண்கள் வந்து அந்த தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடுறதே இல்லை. ஏன் உதாரணத்துக்கு சொல்ல போனா இந்த சுசிக்கூல் என்ற ஒரு பெண் எவ்வளவோ கேவலமாக அடிக்கப்பட்டார் பிரான்ஸ்ல வச்சு. ஆனால் அவர் இதை பற்றி ஒரு சிந்தனை கூட இல்லாமல் இன்னும் அவர் தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டே இருக்கார். அது சரியான ஒரு விடயம் என்று நான் சொல்லுவேன். அதுக்கான நான் இந்த விடயத்தில் அந்த பிள்ளையை நான் ஒரு நாளும் அதாவது வாழ்த்த மறக்கக்கூடாது. ஏன்னா எந்த அவமானப்பட்டாலும் எந்த பயணம் என்னவோ அதை நான் அடை மட்டும் போய்க்கொண்டே இருக்கணும். அதுதான் எங்களுக்கு தேவை. அதாவது இந்த நாயன்ற அவமானத்துக்காக குடிகாரன், மண்டப்புல, விஷர், எரிச்சல், பிராமை, என்னில பிராம பிடிச்சவன், என்னில எரிச்சல் பட்டவன் எல்லாம் எனக்கு முன்னால பார்த்து கொண்டிருக்கான் இந்த வீடியோ வச்சு. எல்லாரும் இந்த பார்த்து கொண்டிருக்கிற எவ்வளவு புறாம பிடிச்சவங்க, எவ்வளவு எரிச்சல் பிடிச்சவங்க, எவ்வளவு குடிகாரன், எவ்வளவு விசரங்கள், எவ்வளவு டிக்டாக் பைத்தியங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு. நாங்கள் அந்த பைத்தியங்களை அப்படியே சரிச்சு விட்டுட்டு எங்கண்ட பாட்டில் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த டிக்டாக் லைஃப். அப்படி இல்லாட்டி தயவு செய்து இந்த பெண்களோ ஆண்களோ சரி இந்த டிக்டாக்ல நுழையாதீங்க. அப்படி நுழைஞ்சிங்களா இருந்தால் உங்களுக்கு இங்கேயும் தேவை, இங்கேயும் தேவை. ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் இந்த டிக்டாக்ல நீங்கள் பயணம் செய்யலாம். ஏண்டா இவர்கள் நினைக்கிற மாதிரி இவர்கள் இந்த கருத்துகளுக்கெல்லாம் நாங்கள் வெட்டி கழிக்க போறதில்லை. இவர்கள் பெரிய திறமான ஆட்களும் இல்லை. இவர்களால் ஒன்றுமே செய்யலாம் வழியாத்தான் இவர்கள் தங்கண்ட மன எரிச்சலை கருத்து மூலமாக தெரிவிப்பார்கள். அதை நாங்கள் மெல்ல தட்டி விட்டுருவோம். அவர்களை சுருக்கி சொல்ல போனால் ஒவ்வொரு காலம் கருத்து போட கருத்து போட நீங்கள் அவர்களுக்கு ரிப்போர்ட் பண்ணி போட்டு பிளாக் பண்ணுங்க, ரிப்போர்ட் பண்ணி பிளாக் பண்ணுங்க. கெட்ட கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாங்க. நல்லவர்களோட மட்டும் வடிச்செடுங்க. டிக்டாக் அதுக்கேற்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கு, நல்லவர்களை வடிச்செடுத்து வாழ வைக்க. ஸோ அப்படி நீங்கள் நல்லவரை வடிச்செடுத்து உங்களோட டிக்டாக்ல பயணிச்சிங்களா இருந்தால் இந்த மலேசியாவில் இந்த இசாண்ட பெண் இப்போ இறந்திருக்காது. உண்மையாக சொல்ல போனால் அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள். எல்லாரும் இந்த டிக்டாக்ல வந்து ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்கிறதுக்கு உள்ளலாம், இல்லாட்டி ஒரு சும்மா ஒரு தமாசுக்கு உள்ளிடலாம், ஒரு வம்பலா கதைக்கிறதுக்கு உள்ளலாம், அப்படியெல்லாம் உள்ளிட்டு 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 ஒரு சிலர் இதால் அழிஞ்சு போயிருக்கிறார்கள். அதாவது இப்படி தற்கொலை, அடுத்தது இதாலேயே பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்துலாம் பல பேர் ஜெயிலுக்கும் போயிருக்கார்கள். ஸோ அப்படி ஆன நிலையில தயவு செய்து இனி சிக்காதீங்கோ. தயவு செய்து நீங்கள் மற்றவன்ற கதையை எப்போ நீங்கள் கேட்காம விடுறீங்களோ அதற்கு பிறகுதான் நீங்கள் கதைக்க போகிறது மற்றவனுக்கு விளங்கும். நீங்கள் மற்றவன்ற கதையை மட்டும் கேட்க துவங்கினீங்களோ நீங்கள் என்ன கதைச்சாலும் எங்களுக்கும் விளங்காது. அதை விட நீங்கள் டிக்டாக் செய்யாமலே விடலாம். நன்றி, வணக்கம்.